Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை கவனித்து கொண்டு தான் வருகின்றேன். ஏதோ பெரிதாக நடந்ததைப் போல யோசித்து கொண்டே இருக்கின்றாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் அதை நான் அறிவேன். உன் ஒற்றை கவலை, உன் தேடல் இன்னும் முற்று பெறவில்லை. அதுதானே நீ என்னிடம் மன்றாடி மன்றாடி சோர்ந்து போய் நின்றாய். என் அன்பு குழந்தையே, தேவையில்லாமல் யோசித்து கொண்டிருக்காதே. கவலைகளுக்கு சிறிதளவும் இடம் தராதே. ஏற்ற தாழ்வு இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவம் தைரியமும் இருந்துவிட்டால் நீந்தி கொண்டு வந்துவிடலாம். நீயோ இவை அனைத்தையும் என்றோ கடந்து வந்து விட்டாய். நீ என் செல்ல பிள்ளை. உன்னை கண்டிப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. என்னை தாண்டி என்னை மீறி உனக்கு எதுவும் நடக்க நான் விடமாட்டேன். நல்லதோ கெட்டதோ, பெறுவதோ இழப்பதோ அவர் அவரின் கர்ம வினைகளின் படிதான் நடக்கும். உனக்கான நல்லதை யாராலும் தடுத்துவிட முடியாது. உனக்கு சொந்தமான பொருளை யாராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. ஒன்றை இழந்தால் அதை விட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லது அல்ல. காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு உணர்த்தும். என் குழந்தையே, பல காலமாக நீ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறாய். உன் தேடல் முற்று பெறும் நேரம்தான் உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைக்கும் என்று நம்புகிறாய். எப்பொழுது அப்பா எனக்கு கிடைக்கும் என்று என் முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உன் கைகளில் சேர வேண்டியதை சேர்ப்பதற்காகத்தானே நான் இருக்கிறேன். கால தாமதம் ஆகலாம், ஆனால் தப்பாது. நீ வேண்டி நிற்கும் ஒன்றை உன் கைகளில் சேர்க்க எனக்கு ஒரு நொடி போதும்தான். ஆனால் அது நல்லது கெட்டது என்ற அத்தனையும் ஆராய்ந்து கொண்டிருக்கிறேன். சிறு சிறு குறைகள் இருந்தாலும் அதை சரிப்படுத்தி சமம்படுத்தி தெளிவாக ஒன்றை மாற்றி உன் கைகளில் நிறைக்கப் போகின்றேன். நீ தேடி ஓய்ந்தது போதும், சற்று ஓய்விடு. நீ தேடிய ஒன்றை உன்னை தேடி வரவழைக்க உன் அப்பா நான் இருக்கிறேன். கூடிய விரைவில் எந்த தடங்களும் இல்லாமல் சர்வ சாதாரணமாய் நீ தேடியது உன்னை தேடி வரப்போகிறது.
உன் நீண்ட நாள் காண தேடல் கூடிய விரைவில் முற்று பெறப் போகிறது. நீ நன்றி அப்பா என்று என்னை தேடி வரும் நாள் கூடிய விரைவில் வரப்போகிறது. ஆனால் கண்ணீரால் என் பாதங்களை நனைக்கத்தான் போகிறாய். பார்த்து கொண்டே இரு. நான் சொல்வது அனைத்தும் நடக்கத்தான் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி.